ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். வெள்ளிக்கிழமை காலையில வந்துவிட்டோம். அதற்குள் ஒரு வாரம் நம்மை விட்டு கடந்து போற மாதிரி இருக்கு. இந்த வெள்ளிக்கிழமை காலையில நீங்கள் சுகமாய் சேமமாய் இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. காலை 10 மணிக்கு சபையில உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. முடிந்தவர்கள் எல்லாரும் வந்து ஆலயத்தில் கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த ஜெபத்தை பொறுப்புடன் நடத்துகிற அனைவருக்காகவும் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நீங்கள் மனப்பாடமாய் அறிந்த ஒரு சங்கீதத்தின் ஒரு பகுதியை சொல்கிறேன். 121ஆம் சங்கீதம் முதல் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இந்த வசனங்கள் நீங்கள் நிச்சயமாய் மனப்பாடம் பண்ணியிருக்க வேண்டும், மனப்பாடம் பண்ண வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கேட்கிறேன். ஏனென்று கேட்டால், கீழே உள்ள வசனங்களை வாசித்தால், கர்த்தர் உன்னை காக்கிறவர். யாரை நீங்கள் நோக்கி நீங்கள் கூப்பிடுகிறீர்கள்? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக இருக்கிற வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை பெற்றுக்கொள்ளுகிற இடத்துல நாம் கேட்கிறோம். அப்பொழுது என்ன சொல்லியிருக்கிறது? கர்த்தர் உன்னை காக்கிறவர், கூப்பிடுகிறவர்களை தேடுகிறவர்களை காக்கிறவர். கர்த்தர் உனது வலது பக்கத்துல உனக்கு நிழலா இருக்கிறார். இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலையில பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. 7ஆம் வசனத்துல சொல்லியிருக்கிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும், அப்படின்னு அர்த்தம் என்ன? நிறைய தீங்குகள் வரும். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். ஏனென்று கேட்டால் 119ஆம் சங்கீதத்தின் 105ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, கர்த்தருடைய வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபம், நம்முடைய பாதைக்கு வெளிச்சம், விழாதபடி காக்க அவர் நல்லவராயிருக்கிறார், பாதுகாப்பாளராய் நமக்கு இருக்கிறார். ஆகையால் இந்த காலை வேளையிலே ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் நம் கண்களை ஏறெடுத்து சுகமாய் வாழ்ந்திருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்கள் யார் என்று கேட்டால், வேதவசனத்தின்படி உன் ஆத்மா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பாயாக. யாருடைய ஆத்மாவெல்லாம் வாழ்கிறதோ அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் எல்லா எல்லைகளிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பார்கள். காரணம் என்னவென்று கேட்டால், அவருடைய கண்ணோக்கமெல்லாம் கீழ் நோக்கி உள்ளதில்லை, இடது பக்கம் வலது பக்கம் நோக்கி உள்ளதில்லை. அவருடைய கண்கள் கர்த்தர் மேல் பதிக்கப்பட்டதாயிருக்கு. ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலை வேளையில உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள், உன்னதத்தை நோக்கி பாருங்கள், பர்வதத்தை நோக்கி பாருங்கள். அவர் என்ன செய்வார் என்று கேட்டால், பர்வதங்களை உண்டாக்கினவர் உங்கள் விண்ணப்பங்களை கேட்டு வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை அனுப்பும். எப்போ நம் கர்த்தரை நோக்கி பார்க்கிறோமோ, இந்த அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்தை சொல்லியிருக்கு, கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு, இது முதற்கொண்டு என்று கேட்டால் ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஃபிக்ஸ் பண்ற நேரத்திலிருந்து, அவர் மேல் என் கண்களை பதிய விட்டு உன்னதத்தை நோக்கி பார்க்கிற நேரத்திலிருந்து போக்கையும் வரத்தையும் என்றைக்கும் காப்பார். அந்த அனுபவத்தை இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளின்படி உமது பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்க, பராமரிக்கப்பட்டிருக்க, போக்கையும் வரத்தையும் அவர்களுக்கு நீர் ஆசீர்வாதமாக்கி தர உம்மை நோக்கி நான் ஜெபிக்கிறேன். பொறுப்பெடுத்துக் கொள்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். மறந்து விடாதீர்கள், கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். God bless you abundantly again and again and again and again. Amen.